Hello friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஆனந்தி ரூமுக்குள்ளார வந்ததுமே வீரா வந்து ஆனந்தியை ரொம்பவுமே அப்படியே மட்டம் தட்டி பேசுகிறாங்க. அசிங்கப்படுத்தி பேசுனது மட்டும் இல்லாமல் என்ன சிஐடி வேலைலாம் பார்க்க போனேன், ஜேம்ஸ் ஜேம்ஸ் பாண்ட் வேலையில் என் சம்மந்தமாக எந்த தகவலும் உனக்கு கிடைக்கலையா அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கேவலப்படுத்தி பேசுனதுக்கப்புறம் இப்போ தான் ஆனந்தி வந்து எடுக்கும் பேச்சு ஆரம்பிக்கும் போதே மைக்கேல் அப்படின்னு கூப்பிட்டு ஆரம்பிக்கிறாங்க. மைக்கேலுங்கிற அந்த பழைய பேரை கேட்டதுமே பார்த்தா இப்போ வீராவால் பொறுத்துக்கவே முடியல. இப்போ வீராவோட பழைய ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் ஆனந்தி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா இப்போ உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி டிரைவரோட ஓடி போனதுலேருந்து எல்லாம் சொல்லும்போது இப்போ வீராவால் பொறுத்துக்கவே முடியல. அப்படியே பதறி துடிச்சு போகிறாரு மனுஷன். அப்படியே கடந்து கதற வைக்கிறாங்க ஆனந்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கவலைப்படாத, நாளைக்கு கோர்ட்டில் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்த மாட்டேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, உங்கள் அம்மா கெட்டவங்க அப்படிங்கிறனால உலகத்தில் இருக்க எல்லா பொண்ணுங்களும் கெட்டவங்க, எல்லா ஒய்ஃபும் கெட்டவங்கங்கிறது உன்னோட தப்பான மென்டாலிட்டி. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா உன்னுடைய இந்த கவலை கஷ்டத்துக்கு வந்து நாங்கள் ஏதாவது உனக்கு ஆறுதல் சொல்லியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி செம்மையாக மாஸ் காட்டிட்டாங்க ஆனந்தி அப்படின்னு தான் சொல்லணும். வீரா அப்படியே அதிர்ந்து போய் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் இப்போ வீரா இன்னொரு முக்கியமான உண்மையை ரிவ்யூ பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தாக்கா, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கொன்னுட்டாருன்னு சொன்னது தான் தப்பு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து என்னையை கொல்ல சொன்னார், அந்த பழி அவர் ஏற்றுக்கிட்டாரு, நான் கொல்லும்போது பார்த்து அவர் சந்தோஷப்பட்டார். அடுத்து என் வாழ்க்கையில் அந்த மாதிரி நான் உன்னை கொல்லணும்னு நினச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம அதாவது கமல் சார் நடித்த படம் பழைய படம் ஒன்று இருக்குல்ல, சிவப்பு ரோஜாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட கதையை சொல்லி அப்படியே நமக்கு வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் பார்த்தா மென்டல் மாதிரி சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே குமரன் உட்காந்துருக்காங்க. நம்ம கோட்டி வந்து பக்கத்தில் உட்காந்து ஆனந்தி எப்படி இருக்காங்க என்னதுன்னு விசாரித்து இப்போ நான் சொன்ன ஐடியாவை பற்றி அதாவது குமரன் சொல்கிறார், இந்த மாதிரி நான் ஒரு ஐடியா கொடுத்தேன், அந்த ஐடியா அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கோட்டி என்ன சொல்கிறாருன்னா, குணவதிக்கு கல்யாணம் ஆயிருந்தால் ஆனந்திக்கும் கல்யாணம் ஆயிருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி கேட்டு வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா குமரன்ட்ட வந்து ஒரு மொட்டு வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. நம்ம தப்பாக தான் கேட்குறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி நடக்குது. இப்போ பார்த்தோம்னா promo வில் பார்த்த அந்த மூமெண்ட் வருது. இப்போ ஆனந்தியோட அப்பாவும் அம்மாவும் உட்காந்துருக்காங்க. ஆனந்தி கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ வரலையா அப்படின்னு கேட்கும்போது அப்பா என்னை நீங்கள் நம்புவோங்கப்பா வாங்கப்பான்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ ஆனந்தியோட அப்பாவும் அம்மாவும் அவங்க அண்ணி எல்லாருமே கிளம்பி கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ தான் பார்த்தா வீரா வந்து ரெண்டு பெட்டி நிறையா துணிமணிகளோட வந்து அங்கே கோர்ட்டில் வந்து நமக்கு எனக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், அப்புறம் உடனே துணிமணிலாம் எடுத்துகிட்டு போகணும்ல அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ அவங்க அப்பா கிட்ட ஆனந்திக்கிட்ட எல்லாத்தையும் நல்லா திட்டு வாங்கிட்டு அங்கேருந்து கோர்ட்டு கிளம்பி போகிறாங்க. பெட்டி அங்கே தான் இருக்குது. இவங்கெல்லாம் கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ கோர்ட்டுக்கு அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய போலீஸ்லாம் நிற்கிறாங்க. இப்போ வீரா வந்து அவங்க கூட இருக்க அந்த வக்கீல்கிட்ட விசாரிக்கும் போது இந்த மாதிரி வந்து த்ரெட்டன் கால் வந்துச்சு, அதனால் போலீஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நமக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு வீராவோட பழைய கேரக்டரை வெளியில் ஆனந்தி கொண்டு வர போகிறாங்கங்கிறது இப்போயே புரிஞ்சு போச்சு. இப்போ ஆனந்தி வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி அவங்க அண்ணன் அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி மனோகரை வர சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அவர் முதல்ல வரலன்னு சொன்னதுக்கப்புறம் ஆனந்தி வந்து நீ வந்து தான் ஆகணுன்னே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ மனோகரும் அங்கே வர போகிறாரு. இந்த பக்கத்து பார்த்தோம்னா வீரா வந்து அப்படியே ரொம்ப திமிரோடே இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தா கூட இருக்க வக்கீல் இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. ஜட்ஜம்மா வர போகிறாங்க. ஜட்ஜம்மாவுக்கு வந்து இன்றைக்கி அவங்க பையனோட நினைவு நாள். அவங்க பையன் மேலே வந்து பொய் கேஸ் கொடுத்தாங்கல்ல, அதனால் அவங்க பையன் இறந்து போயிட்டார்ல, அதனால் அந்த நினைவு நாள் இன்றைக்கி தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதனால் பார்த்தோம்னா ஜட்ஜம்மா வரும்போது வீரா போய் ஒரு நடிப்பை போட்டு அப்படின்னு என்ன கொஞ்சம் சோகமாக இருக்கீங்களே அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு அப்படியே நடிப்பை போட்டு போகிறாங்க. ஜட்ஜ் அம்மாவும் அதை கேட்டுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் வந்து கலக்கி இருக்க மாதிரி நாளைக்கான எபிசோடில் ஆனந்தி சும்மா கோர்ட்டில் அதிர விட போகிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன அதே மூமெண்ட்டு தான், நீ வந்து ஆம்பளையே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி தான் ஆனந்தி சொல்ல போகிறாங்க. அதை கேட்டதுமே பார்த்தா கண்டிப்பாக வீராவோட உண்மையான முகம் வெளியில் வரப்போகுது. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.